அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் மீண்டும் அமெரிக்காவை ஒரு உலுக்கு உலுக்கி கொண்டிருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு காட்டு தீ பற்றி எரிகிறது. கிளைமேட் சேஞ்சஸ்லேருந்து நான் வெளியேறேன்னு சொன்ன அமெரிக்காவுக்கு பார்த்தோம் அப்படின்னா 40-50 வருஷத்தில் இல்லாத அளவுக்கான ஒரு இயற்கை பாடம் கொடுத்துருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் கடுமையான குளிர், 10 இன்ச் அளவுக்கு பனி, இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு காட்டுத்தீ மறுபடியும். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள், சவுதி அரேபியாவும் சரி, எமினி ஹவுதிகளுக்கு எதிராக நடக்கப்பட்ட நடவடிக்கைகளும் சரி, அப்படியே இஸ்ரேல்கிட்ட போனோம் அப்படின்னா இஸ்ரேல் சுற்றியும் மறுபடியும் மூன்று வித தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி மற்ற விஷயங்கள் நிறைய பேச போகிறோம். உலக டூருக்கு தயாராக இருங்க, நம்ம போயிட்டே இருக்கலாம். விமானத்தை பிடிச்சிட்டு போயிட்டு நேராக இப்போ எங்கே போகிறோம்? காட்டு தீ அணைக்க போக போகிறோம். நம்ம முடிஞ்சால் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோடு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆலோசனை கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய வீடியோ பதிவில் இன்னொரு நான் கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலான் இருக்கேன். ஏன்னா நேற்றே ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டிருந்தீங்க. எல்லா ஃபண்டு, இப்போ ஐநா அமைதி படைக்குழு, UNRWA, இது எல்லாத்துக்கும் அமெரிக்கா தான் ஃபண்டிங் அதிகமாக கொடுக்குறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியில் கேட்டிருந்தீங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு சில ஆதாரங்களும் நான் கொடுக்கலான் இருக்கேன். சரி, முதல்ல நம்ம வீடியோ பதிவை பார்த்துடுங்க. இந்த வீடியோ பதிவு எங்கே எடுத்தது அப்படின்னா லாஸ் ஏஞ்சல்ஸ். லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கக்கூடிய நார்த் மவுண்டெயின் சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 40 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஓவராலாக பரவ ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 ஏக்கர், 10,000 ஏக்கருக்கு மேலே பரவ ஆரம்பிச்சிருச்சு. அங்கே ஒரு 50,000 குடியிருப்புகள் இருக்குது. 50,000 குடியிருப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ண வைக்கிறாங்க. ஆனால் அதை அணைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஜீரோன்றாங்க. ஏன் அப்படின்னா சாதாரணமாக ஒரு நிமிஷத்துக்கு 35 ஏக்கர் அளவுக்கு பரவுது. காற்று என்னாச்சுன்னா சுழன்று சுழன்று சூறாவளி போல் சுழன்று அடிப்பதனால் அங்கே இருப்பவர்களால் அணைக்க முடியாமல் தடுமாறுறாங்க. ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து எப்படி அணைக்கிறதுன்னு தெரியாமல் வெளி பிதுங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவுடைய சீதோசன நிலை பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு வீடியோ பதிவில் உங்களுக்கு பக்கத்தில் நான் காட்ட விரும்புகிறேன். அந்த வீடியோ பதிவில் பாருங்கள், 1895 தான் அப்போ கூட பார்த்தோன்னா 3 இன்ச்சு தான் பனி இருந்ததாம், அதாவது ஃப்ளோரிடா போன்ற மாகாணங்கள்லாம். ஆனால் இப்போ 10 இன்ச் அளவுக்கு இந்த பனி வந்து படர்ந்துருக்கான், ஸ்னோவே அவரை மெஷர் பண்ணியும் காட்டுறாங்க. இன்னும் ஒரு சில மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பனிசறுக்கு விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க ரோட்லேயே. ஃப்ளோரிடா மற்றும் மற்ற மாகாணங்கள்லாம் என்னாச்சுன்னா பனிசறுக்கெல்லாம் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு பனி, அதற்காக மக்களுக்கு பாதிப்புகளா அப்படின்னா பாதிப்புகள்லாம் இல்லை, அவங்க என்ஜாய் பண்ணிட்டு தாங்கிறாங்க. இந்த பனி சூழலை வந்து எடுத்து அடித்து விளையாடுறது, ஸ்கேட்டிங் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ நம்மளே திடீர்னு குளிர் அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த அந்த வார்ம் குளிர் கொஞ்சம் நல்லா தானே இருக்கும். ஆனால் என்ன இதெல்லாம் உணர்த்த வராங்கன்னா, வரும் காலங்களில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக அதிகமாக போச்சு அப்படின்னா அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்துன்றாங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு மிக்ஸ்டு ரியாக்ஷன் அமெரிக்காவில் சமீபத்திய நிகழ்தான். ஏற்கனவே கலிஃபோர்னியாவில் மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீ வந்து அணைப்பதற்குள் போதும் பண்றாங்கன்ற ஆகிவிட்டது. பதவியேற்றுக்கும் போது கூட கலிஃபோர்னியா காட்டுத்தீ வந்து பெரிய பெரிய கோட்டீஸ்வரர்களை கூட ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுச்சு, மொத்தமாக எரிந்து சாம்பலாக்கி விட்டது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. மறுபடியும் லாஸ் ஏஞ்சல்ஸில் இப்படி ஒரு காட்டுத்தீ அவங்க நினைச்சிருக்க கூட மாட்டாங்க, திடீர்னு பற்றி எரிய ஆரம்பித்தது. ஸோ கிளைமேட் கிரைசிஸ் அப்படின்னும் போது அது எல்லா நாடுகளும் உணர ஆரம்பித்திருக்கிறாங்க. குறிப்பாக நேற்று கூட பாருங்கள், இன்னொரு வீடியோ பதிவு கூட நான் வெளியிட விரும்புகிறேன். சிலியில், இது வந்து சிலியில் கடற்கரை ஓரத்தில் இது வந்து என்ன சின்சோரா அப்படின்ற ஒரு பீச்சாக. இந்த சின்சோரா பீச்சில் டன் கணக்கான குட்டி மீன்கள், பெரிய மீன்கள் எல்லாமே வந்து இறந்து மிதத்து காணப்படுகிறது எல்லா இடத்துலையுமே. அதனால் சிலி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ மீன் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடாதீங்க, என்ன காரணம்னு தெரியல, நாங்கள் அலசி சொல்லிகிட்டு இருக்கோம், அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ நிறைய கடல் விலங்கினங்கள் எல்லாம் செத்து மிதந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு இருக்காங்க. இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு பாடத்தை வந்து உணர்த்த வருது. சரி, இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அதிலிருந்து அமெரிக்கா வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஏன் அதில் இருக்கணும், அது வந்து ஒரு ஃபேக்கு, ஒரு ஹோக்ஸ், ஒரு பொருளை, ஒரு கிளப்பியை விட்டு பணத்தை வசூல் பண்ண பார்க்குறாங்கன்றாங்க. ஒட்டுமொத்தமாக 196 நாடுகள். இந்த 196 நாடுகளில் 2020லிருந்து வளர்ந்த நாடுகள் தனது நாட்டின் பங்களிப்பாக 100 பில்லியன் கொடுக்கணும் எல்லாரும் இணைந்துன்றது தான் அக்ரிமெண்ட்டு. 2030ல் அந்த அக்ரிமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா 2035ல் 300 பில்லியனாக கொடுக்கணும். 2035க்கு அப்புறம் 1.3 ட்ரில்லியன் அளவுக்கு கொடுக்கணும். அப்போ பெரிய நிதிகள் இணைந்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த கார்பன் எமிஷன் அப்படின்னு வரும்போது யாரால இந்த பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட்டில் இந்த வரைபடத்தையும் பாருங்கள். இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் சீனா இருக்காங்க. இது வந்து எமிஷன் வந்து டன் கணக்கில் போட்டிருக்காங்க. அதாவது CO2 emission வந்து 12,667 டன் மைக்ரோ அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது இடம் வந்து அமெரிக்கா பிடித்திருக்கிறது. மூன்றாவது இடம் இந்தியா பிடித்திருக்கிறது. நான்காவது இடம் ரஷ்யா, ஐந்தாவது இடம் ஜப்பான், ஆறாவது இடம் ஜெர்மனி. ஜெர்மனி 6, 7 இந்தோனேசியா, 8 ஈரான், 9 சவுதி அரேபியா, 10 வந்து சவுத் கொரியா. ஸோ இந்த இவங்க தான் பெரிய அளவுக்கு. மீதி நாடுகள்லாம் வந்து கார்பன் எமிஷன் இல்லை அப்படின்னா அவங்க என்ன மாதிரி கொண்டு வந்திருக்கணும்? கார்பன் எமிஷன் யார் அதிகமாக வெளியிடுறாங்களோ அவங்க கிட்ட இருந்து நிதி வாங்கி மற்ற நாடுகளுக்கு, வளராத நாடுகளுக்கு பின்தங்கிய நாடுகளுக்கு கொடுத்துருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல வராங்க ட்ரம்ப் சார்பாக. இது ஒரு வகையான ஹோக்ஸை கிளப்பி ஏன் நீங்கள் எங்ககிட்ட வாங்குறீங்க, அப்போ அதே சீனா அந்த அளவுக்கிட்ட வாங்குங்கன்றாங்க. அவங்க சொல்வதற்கான காரணங்கள் என்னென்னா, 3 காரணங்கள் உங்ககிட்ட சொல்கிறேன். முதல் வரைபடம், இது வந்து UNRWAவுக்கு ஃபண்டிங் கொடுக்கறது. 2022 ஃபண்டிங் கொடுத்த நாடுகள் யார் யாருன்னு பாருங்கள். அமெரிக்கா 343.9 மில்லியன், ஜெர்மனி 202.1 மில்லியன், ஐரோப்பா 114.2 மில்லியன், ஸ்வீடன் 61 மில்லியன், நார்வே 34.2 மில்லியன், ஜப்பான் 30.2 மில்லியன். இந்த லிஸ்ட்டில் சீனாவே இல்லை. 2022 லாஸ்ட்டாக 23 24 கிடைக்கல எனக்கு, கிடைச்சாலும் சொல்கிறேன் நான். அதில் பெரிய அளவுக்கான கான்ட்ரிபியூஷன் இல்லை. இப்போ அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, இது எல்லாமே எங்கள் நாட்டோட லிஸ்ட்டாக தான் இருக்குது. UNRWAவில் டாப் டோனர் எய்டு சீனா எங்கே இருக்குது, இந்தியா எங்கே இருக்குது, மற்ற நாடுகள் எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. சரி, UNRWAவோட ஐநா இருக்குல்ல, ஐநாவுக்கான பங்களிப்பு யார் அதிகமாக இருக்காங்கன்னா அது யுனைடெட் நேஷன் வந்து 22% இருக்காங்க. அடுத்து வந்து ஜப்பான் பாருங்கள் 9.7%, சீனா 7.9%, ஜெர்மனி 6.4, பிரான்ஸ் 4.9. அப்போ இதுலேயும் 22%க்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய பட்ஜெட் ரெகுலருக்கு ஃபண்டிங் கொடுக்கறது யாருன்னா அமெரிக்கா தான் கொடுக்குறாங்க. இதில் அமைதி படைக்குழுன்னு தனியாக இருக்குது, அதாவது யூஎன் பீஸ் கீப்பிங்னு தனியாக இருக்குது, அதுக்கு தனியாக ஃபண்டிங் கொடுக்குறாங்க. அந்த ஃபண்டிங்லேயும் யார் கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட இது 28.5%. இது வந்து 2021 22 எடுத்தது. மீதி சீனா 10.2%, ஜப்பான் 9.7, ஜெர்மனி 6.4, பிரான்ஸ் 6.3, UK 5.8, Russia 4, Italy 3.7%. இதுக்கப்புறம் வளரக்கூடிய நாடுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க இரண்டு விதமாக முடிவு எடுக்கிறாங்க. யூஎன் பீஸ் கீப்பிங்கில் அவங்க ஃபண்டிங் கொடுத்தாங்கன்னா நாங்கள் வீரர்களை வந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் பார்த்தோன்னா 6358 வீரர்கள், நேபாள் வந்து 5000 வீரர்கள், இந்தியா 5000, ரவாண்டா வந்து 5200, எத்தோப்பியா, பாகிஸ்தான், இந்தோனேசியா, எகிப்து, கானா, சீனா இவங்கெல்லாம் வீரர்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த வீரர்களுக்கான சம்பளத்தை யார் கொடுக்குறாங்க, எந்த நாட்டோட ஃபண்டிங்னா இவங்க இணைந்து கொடுக்குறாங்க. யார்? யூஎஸ் 2 பில்லியன் கொடுத்துருக்காங்க, சீனா 1 பில்லியன், ஜப்பான் 592 million, Germany, UK, France, Italy, Russia, Canada. உங்களுக்கு நான் 2 எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். நேற்று கூட இதை பற்றி நான் பேசியிருந்தேன் நான். அதாவது இஸ்ரேல் நம்பர் ஹெஸ்புல்லா, அந்த லெபனான் இஸ்ரேல் எல்லை பகுதியில் அமைதி படைக்குழு வீரர்களை நிறுத்தி வச்சிருக்காங்க அமைதி ஐநா சார்பாக. பட் அந்த வீரர்களுக்கான சம்பளத்துக்கான அதிக நிதிகளும் ஒதுக்குறது அமெரிக்கா தான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட ஒதுக்கி சொல்லியிருந்தேன் நான். இப்போ அவங்க வெளியேறாங்க. UNRWA, ஐநா, அமைதி படைக்குழு எல்லாத்துலேருந்துமே ஃபண்டிங் கொடுக்குற வெளியேறாங்க. உங்களுக்கு இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் நான். 3 ஏப்ரல் 2024 UNRWA வந்து ஒரு 5 மில்லியனுக்கான ஒப்புதல் கொடுக்குறாங்க காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு. இப்போ ரீசெண்டாக ஏப்ரல் மாதம், அதாவது இஸ்ரேல் தாக்குதலுக்கு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் கொண்டு சேர வேண்டும். இந்த ஃபண்டிங்கை யார் பெருசாக கலெக்ட் பண்ணுது அப்படின்னா அங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தனி நிறுவனம், அவங்க தான் பெரிய அளவுக்கு ஃபண்டிங்கை கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் தொட்டிலையும் கிள்ளி விடுறாங்க, அதுக்கு ஆதரவும் அளிக்கிறாங்க, ஆயுதங்களும் கொடுக்குறாங்க. அந்த ஆயுதங்கள் மூலிமா தாக்குதல் நடக்குது. இவ்வளோ உதவி செய்கிற அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுக்காம இருந்தாவே இவ்வளோ இஷ்யூ வராது. பட் ஆனால் தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த ஆயுதங்களை கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க அமெரிக்கா. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அங்கே காசா மக்களுக்கும் பெரிய அளவுக்கான நிதி பங்களிப்பில் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளை விட அமெரிக்கா தான் அதிகமாக கொடுத்துருக்கு. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவ்வளோ நிதிகள் எல்லாத்துலேயும் எங்கள் கிட்ட நீங்கள் சுரண்டுறீங்க, இதுக்கப்புறம் நாங்கள் ஏன் கொடுக்கணும் அப்படின்றதான் என் ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, நாங்கள் கொடுக்குற நிதிகள் இனி கரெக்டாக அந்தந்த நாடுகளுக்கு போய் சேர வேண்டும். அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய அகதிகள் என்ற பேரில் ஒரு சில தீவிரவாதங்கள் வளர்த்து கொண்டிருந்தால், தாக்குதல்களை முன்னெடுத்திருந்தால், ஆயுதங்களை எடுத்து போராடி இருந்தால் நாங்கள் அந்த நிதிகளை அளிப்பதை நிறுத்துகிறோம் அப்படின்றதான் சொன்னாங்க. அதனால தான் இன்று கூட என்ன பண்ணிட்டாங்க, எமினி ஹவுதிகள் இருக்காங்கல்ல, எமினி ஹவுதிகள் வந்து ஃபாரின் டெரரிஸ்ட் லிஸ்ட்டில் சேர்த்திட்டாங்க. அதாவது வெளிநாட்டு தீவிரவாத இயக்கங்கள் லிஸ்ட்டில் சேர்த்திட்டாங்க. 2021 அமெரிக்கா நீக்கியிருந்தாங்க. இடையில நான் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களை நான் சேர்த்துறன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து அமெரிக்கானுடைய ட்ரோன்கள் MQ-9 reaper drone தாக்கல் நடத்தப்படுகிறது. ஆனால் இணைப்பாங்களான்னா இணைக்கலை. ஆனால் ட்ரம்ப் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, இனி எமினி ஹவுதிகளுக்கு வெளிநாட்டு தீவிரவாத இயக்கமாக முத்திரை குத்தப்பட்டு மற்ற நாடுகள் எந்தெந்த நாடுகள் இணைந்திருக்கிறதோ, எந்தெந்த நாடுகள் அவர்களுக்கான நிதிகளை அளிக்கிறார்களோ அவர்களுக்கான பொருளாதார தடைகளை நான் போட ஆரம்பிச்சிருக்குன்னு இருக்காங்க. இது நேரடியாக ஈரானுக்கான எச்சரிக்கையாக பார்க்கலாம் நாம. ஏன்னா எமினி ஹவுதிகள் அங்கே தான் இருக்காங்க. அது இல்லாமல் அங்கே பெரிய ஒரு கேம்பிங் ரிசோர்ஸே இருக்குது. எமினி ஹவுதிகளும் ஏமனும் இணைந்து பெரிய ஒரு கேம்பிங் ரிசோர்ஸே இருக்குது. கேம்பிங் ரிசோர்ஸ் அப்படின்னா அகதிகளினுடைய முகாம்கள் அங்கேயும் இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அந்தக்கான நிதிகளையும் நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் நான் இன்னும் ஒரு கான்ஸ்பிரசி தியரி ரொம்ப அழுத்தம் திருத்தமாக உலக அரசியலை அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த அகதிகள் உருவானதுக்கு யார் காரணம்னு தெரிஞ்சிடும். ஸோ அவங்களால நீங்கள் வளர்ந்தீங்க, அதுக்காக நீங்கள் நிதி கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா. இன்னொரு பக்கம் அது என்ன, நம்ம ஈராக்கில் தொடர்ந்து ஒவ்வொரு நாடும் ஒன்றுமே இல்லாமல் போனதுக்கான காரணம் அது இன்னும் ரொம்ப டெப்த்தாக நம்ம இறங்க வேண்டியது இருக்கும். ஆனால் நம்ம லைட்டாக அப்படியே பக்கம் கடந்து வந்துடலாம். நம்ம பெரும்பாலும் அகதிகளை தடுப்பதற்கு பெரிய அளவுக்கு அமெரிக்கா முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிற வேலையிலே அங்கே இருக்கக்கூடிய எம்பிஸ், இந்தியாவுடைய எம்பிஸ் எல்லாமே பெரிய எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. ஏன்னா மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளில் பெரிய அளவுக்கு உதவி செய்கிற நம்ம அகதிகளை வந்து இந்த அளவுக்குலாம் ட்ரீட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரிலாம் வந்து நேற்று பெரிய அளவுக்கு விவாதம் நடைபெற்றதாக சொல்கிறாங்க. இருந்தாலும் மெக்சிகோனுடைய எல்லை பகுதியில் இதுக்கு முன்னாடி ஒரு 1500 வீரர்கள் கூட அதிகமாக இருக்க மாட்டாங்க. அந்தந்த மாகாண கவர்னர்கள் பார்த்துப்பாங்க. இப்போ மொத்தம் 5200 ட்ரூப் வந்து களத்தில் இறக்கியிருக்காங்க அங்கே மெக்சிகோனுடைய எல்லை பகுதியில். மரைனுக்குன்னு தனி டீம் 500 நபர்களும், ஆர்மி ஹெலிகாப்டர், இன்டெலிஜென்ட் அனலைசர்ஸ், அப்புறம் அடிஷ்னல் ட்ரூப் எல்லாமே ஹெவி டியூட்டி, தேவைப்பட்டால் சுட்டு கூட தள்ளிடுங்கிற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாராம். அந்த அளவுக்கு ரொம்ப கண்ணும் கருத்துமாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்த்துருக்காங்க, அகதிகள் உள்ளே வந்துடக்கூடாது என்பதற்காக. அதனால தான் அகதிகள் வந்து கடைசி நேரத்தில் அமெரிக்காவுக்குள்ளே போகலான்னு நினச்சிட்டு இருந்த விமானங்கள் நிறைய கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கப்புறம் அங்கே போக முடியாதுன்ட்டு. இவர் சொல்வதற்கு இன்னொரு காரணங்கள் கூட நேற்று பாருங்கள், ஜெர்மனியில் ஒரு கத்தி குத்து, ரொம்ப ஒரு மெயின் பிளேஸில் 41 வயசு நபர், அவனை பிடிச்சி விசாரணை பண்ணல. யாருன்னா ஒரு 2 வயசு கிண்டர் கார்டன் ஸ்கூலில் ஒரு 2 வயசு குழந்தை, ஓல்டு வச்சுமா குழந்தையோடு வந்திருக்கிறாங்க. 41 வயசு மதிக்க நபர் ஒரு நபரையும் 2 வயசு மதிக்க நபரையும் வந்து குத்தி இறந்து போயிட்டாங்க அவங்க. அப்புறம் பிடிச்சது விசாரித்து பார்த்தா பிடிப்பட்ட நபர் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவங்க. ஆப்கானிஸ்தான்லேருந்து அகதிகளாக அங்கே வந்து இந்த வேலையை வந்து செஞ்சுருக்கிறான். ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா எல்லா நாடுக்கும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது, அகதிகளாக உள்ளே வந்து இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறாங்கன்றதுனால தான். இதில் ரொம்ப இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த அகதிகள் ப்ளஸ் இந்த பொருளாதார தடைகள் இதையெல்லாம் தாண்டி சவுதி அரேபியாவுக்கு ஒரு நல்லது பண்ணியிருக்கிறார். ஏன்னா எமினி ஹவுதிகள் மீது தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் அனௌன்ஸ் பண்ணதில் லைட்டாக அவங்களுக்கு நான் உங்களை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னால் கூட சவுதி அரேபியா கொஞ்சம் சந்தோஷத்தில் இருப்பாங்க. அதனால தான் சவுதி அரேபியா என்ன சொல்லிட்டாங்கன்னா, 600 பில்லியன் ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் போடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம், நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம் தயாராக இருக்கோம். அதாவது ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்து போடும்போது Saudi Arabia Israel normal relationship ஏற்படும். நான் இதுக்கு முன்னாடி போகும்போதே 420 பில்லியன் ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருந்தேன், இப்போ போனால் 500ன்னாரு. இங்கே பின் சல்மான் அவர்கள் 500லாம் இல்லை, 600 பில்லியன் அளவுக்கு நான் அடுத்த 2030 வரைக்குமே நாங்கள் தயாராக இருக்கோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம், நாங்கள் அமெரிக்கா ரிலேஷனில் ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சவுதி எமினி ஹவுதிகள் இதெல்லாம் பேசும்போது ஒரு விஷயம் வந்தது, அதையும் நான் சொல்லிட்டு அடுத்த நியூஸ் கடந்து போகிறேன். இந்த எமினி ஹவுதிகளால் பிடித்து வைக்கப்பட்ட அந்த கப்பல் இருந்தது இல்லையா, கேலக்ஸி லேடர்னு சொல்லிட்டு 2023 நவம்பரில் பிடிச்சி வச்சாங்க இஸ்ரேலினுடைய கப்பல். அந்த வீடியோ பதிவு பாருங்கள். அவங்க வந்து இத்தனை நாள் அவங்க பிணைய கைதிகளாகவே இருந்திருக்காங்கங்க. இருந்துட்டு வெளியே வரும்போது ஏமன் மாதிரி ஒரு நாடு நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ அருமையான ஒரு உபசரிப்பு, நல்ல சிறப்பான ஒரு கவனிப்பு இருக்காதா பண்ண 1.5 வருஷம் பக்கங்க, 1.5 வருஷமாக நல்லா அவ்வளோ ஒரு சிறப்பான கவனிப்பாக. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து நான் இங்கேயே இருந்துக்கிறேன், அகதிகளாக கூட என்னை வச்சுக்கோங்க, நான் அகதிகள் மீன்ஸ் உங்ககிட்ட பிணைய கைதிகளாக கூட இருந்துக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்குது, நான் இங்கேயே சாப்பிட்டுக்கிறன்ற அளவுக்கு ரொம்ப திருப்தியாக பார்த்துக்கிட்டாங்களாம். அவங்க இப்போ திடீர்னு ஏன் பாஸ் இப்படி கப்பலை நீங்கள் அனுப்புறீங்கன்ற மாதிரி மனவேதனை அடைஞ்சிருக்காங்களாம். அந்த ஒரு தகவலையும் நான் உங்ககிட்ட அடிச்சுலாம் சொல்லிடுறேன். பனாமா அரசாங்கம் ட்ரம்ப் அவர்கள் மீது ஆல்மோஸ்ட்டு வழக்கு ஒன்று தொடுக்க போகிறாங்க, அதை கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி அவரை கைது பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். பனாமாவில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ், உயர்மட்ட தலைவர்கள் அப்படிலாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சரி பார்த்துங்க, கைது பண்ணிடாதீங்க, அப்போ தான் அதிபராக வந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு வார்த்தை மனசுக்குள்ள உங்களுக்கு தோணுதா? தோணாதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ பனாமா இருந்தாலும் அமெரிக்காவுக்கு எதிராக கொடிகளை இருக்கிறது மாதிரி செயலெல்லாம் செய்துட்டு தான் இருக்காங்க. ஃபைனலாக பைடன் அவர்களோட, பைடன் பாருங்கள், ட்ரம்ப் அவர்களோட செய்தி அப்படின்னா, நேற்று சும்மா ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது இந்த ஜோ பைடன் மாதிரி ஒரு ஒஸ்ட் ஃபெலோ நான் பார்த்ததே இல்லை, எல்லாத்துக்கும் பொது மன்னிப்பு கொடுத்து வச்சிருக்கிறாரு, போகிறவங்க வரவங்கெல்லாம் பொது மன்னிப்பு, இந்த உலக வரலாற்றிலே தனக்குத்தானே பொது மன்னிப்பு கொடுத்த ஒரே நபர் அவர் தான் அப்படின்னு ஒரு டார்க் வார்னிங் கொடுத்து வச்சிருக்கிறார். இந்த பிரசிடென்ட் பைடன் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு மோசமான செயலை செஞ்சுட்டு போயிருக்கிறார் அப்படின்ற மாதிரி நேற்று ட்ரம்ப் அவர்கள் சொன்ன விஷயம் வந்து பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறது. இஸ்ரேல்கிட்ட வரணும் அப்படின்னா அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள், இதுக்கு முன்னாடி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வசித்த பதவி, மார்க்கோ ரூபியோ அவர்கள் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள்கிட்ட ஃபோனில் பேசியிருக்கிறேன், முடிந்த அளவுக்கு நான் எல்லா பிணைய கைதிகளும் விடுவிப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் நான் ஈடுபடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவும் பாருங்கள். இது வந்து நேற்று ராஃபா பகுதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட வீடியோ பதிவு எடுத்தது. அதாவது அந்த ராஃபா பகுதியில் இஸ்ரேல் கொஞ்சம் நாங்கள் லிமிட்டட் ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஏன்னா பைடன் அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்தது, நாங்கள் லிமிட்டட் ஆப்ரேஷன்றதுல இதுதான் சிம்பிள் பேசிக் லிமிட்டட் ஆப்ரேஷன் இதுதான்ற மாதிரி சொன்னாங்க. இது காசா ஒரு பக்கம் வந்து வெற்றி கொண்டாட்டமாக ஒரு பக்கம் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா கூட இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் இவ்வளோ இழந்திருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம நினைவுபடுத்துகிறோம். நம்ம இவ்வளோ வீடுகள் மீதி எல்லாத்தையுமே வந்து இழந்து தான் அதுக்கப்புறம் வெற்றி கொண்டாட்டம். ஆனால் காசாவுக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் இன்னும் இஸ்ரேல் பெண்டிங் வைத்து தான் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. ஸோ இன்னும் அந்த செலிப்ரேஷன் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. அதை தாண்டி 26ஆம் தேதி அடுத்த அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வீடுகள் ஒன்றுமே இல்லை அங்கே. இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய கழிவுகள், அதாவது அந்த கட்டிட இடிபாடுகள் மீதெல்லாம் இருக்கலாம், அதை எங்கே போய் அகற்ற போகிறாங்கன்னு தெரியல. அதுதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போ UNRWA மொத்த ஃபண்டிங் வந்து அமெரிக்கா நிறுத்த போகிறாங்க. இனி காசானுடைய எதிர்காலம் என்னென்னா, ஃபண்டிங் இதுக்கப்புறம் இஸ்லாமிய நாடுகள் இணைந்து பெரிய அளவுக்கு நிதி கொடுத்தாதான் உண்டு. ஆனால் இஸ்லாமிய நாடுகள் நிதி கொடுக்குற அளவுக்கு இருக்குன்னா சவுதி அரேபியா கொஞ்சம் கொடுப்பாங்க. மீதி மற்ற நாடுகள் எல்லாமே வந்து சவுதி அரேபியா, UAE போன்ற நாடுகள்லாம் கொடுக்கலாம். சூழ்நிலையில் அது எந்த அளவுக்கு காசாவை கொண்டு வராங்க தெரியல. ஸோ இதுக்கப்புறம் ஐநா பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன் அமெரிக்கா கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஐரோப்பா நாங்கள் ஃபண்டிங் கொடுக்குறன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க காசாவுக்கு.
அதை எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, காசானுடைய எதிர்காலம் எந்த அளவுக்கு அமையும் அப்படின்றதுலாம் ஒரு கொஷின் மார்க்கு தான். ஸோ வெற்றி கொண்டாட்டத்திற்காக நான் இதை சொல்ல வேண்டிய ஒரு பதிவாகவும் இருக்கிறது. சதன் லெபனான் பகுதியில் மறுபடியும் ஒரு தாக்குதல், அதாவது டேபி அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு நாளையோ நாளை மறுநாளோ இஸ்ரேல் வெளியேறணும். ஆனால் வெளியேறலை. நேற்று கூட ஒரு தகவல் அரசியல் போஸ்ட்லாம் என்ன சொன்னாங்கன்னா, மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, நான் இன்னும் கொஞ்சம் அந்த பகுதியில் எங்கள் கூட வேலை முடியல, அதனால் நாங்கள் கொஞ்சம் தாக்கல் நடத்திக்கலாமான்னு கடந்த 2-3 நாட்களாக ரொம்ப தாக்குதல் அதிகமாகிட்டு தான் இருக்காங்க. ஹெஸ்புல்லா தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேலை விடுற பாடு இல்லை, அந்த இடத்துல தாக்குதல். அதே போல் ஐரன் வால் அப்படின்ற ஒரு ஆப்ரேஷன் பாலஸ்தீனத்துக்குள்ள ஒரு ஆப்ரேஷன் 2-3 நாளாக போயிட்டுருக்குல்ல, ரோடு தோன்றது மீதி மற்ற விஷயங்கள்லாம். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 தீவிரவாதிகளை நாங்கள் அழித்து விட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அந்த 12 நபர்களை தான் தேடி போனோம், முடிச்சிட்டோம். இன்னும் தேடுதல் வேட்டை ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம், இன்னும் நாங்கள் அடிக்க தான் போகிறோன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீனம் கொஞ்சம் வார்னிங் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் விங் பிரிவும் வந்து நாங்கள் மறுபடியும் அடுத்த ஒரு தாக்குதல் இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பதற்றமான சூழ்நிலை தான் லெபனான், பாலஸ்தீனம் இந்த பகுதியெல்லாம் சேர்ந்து. இப்போ தான் அமெரிக்கா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஹாஸ்டேஜை ரிலீஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் காசாவில் ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஐஏஇஏனுடைய சீஃப் என்ன சொல்லியிருக்கிறார்? ஐஏஇஏன்னா அங்கே ஈரான் சொல்கிறேன், அணு ஆயுத இருப்பை பற்றி கொஞ்சம் ஐஏஏ தான் பெரிய அளவுக்கு பார்ப்பாங்க. இந்த டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, மறுபடியும் நேற்று 22 ஜனவரி 22 ஈரான் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கணும், பெரிய அளவுக்கு என்ரிச் பண்ண யுரேனியம் வந்து ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் மறுபடியும் ஒரு குண்டை போட்டாங்க. இந்த குண்டு வந்து 2000 2000க்கு முன்னாடி இருந்தே இருக்குது. இந்த கான்ஸ்பிரசி தியரி வந்து 2000க்கு முன்னந்தே ஈரான் நாளைக்கு அணு ஆயுதம் தயாரிக்க போகிறாங்க, அடுத்த நாள் தயாரிக்க போகிறாங்க, அடுத்த நாள் தயாரிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் அவங்க அனௌன்ஸ் பண்ண பாட்டதில்லை. ஆனால் தான் அதோ இதோன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற அந்த பரபரப்பு, இதே பரபரப்பு 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து நீங்கள் நியூஸில் சர்ச் பண்ணீங்கன்னா கூட இதே பரபரப்பு அப்பயே இருந்திருக்கு. ஈரான் வந்து எந்த நேரத்துலையும் இப்போ 1998லேயும் சொல்கிறேன் நான், 98லேயும் ஈரான் வந்து அணு ஆயுதம் எந்த நேரத்துலனாலும் வெளியிடும் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட். 2014-15 நீங்கள் நியூஸில் எடுத்தீங்கன்னா உச்சக்கட்டம் அடைந்து பொருளாதார தடை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அறிவித்து விட்டது இன்னும் சற்று நொடிகளில் அப்படின்ற அடிப்படையில் அமெரிக்கா பொருளாதார தடை போட்டாங்க. 2015க்கு அப்புறம் அடுத்து 10 வருஷம் வந்துருச்சு. இந்த 10 வருஷத்துல இன்னுமே அந்த நியூஸ் வந்துட்டு தாங்க இருக்கு. தினந்தோறும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வெவ்வேறு வடிவத்தில் நம்மளிடம் வந்து செவிகளில் வந்து அடைந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அவங்களிடம் இருந்த பாடு இருக்கா இல்லையான்னு ஒன்றும் ஒரு புரியாத புதிர் தான். ஆனால் இந்த கான்ஸ்பிரசி தியரியை வைத்து தான் இப்போ அடுத்த ஒரு தியரி என்னன்னா, இஸ்ரேல் எந்த நேரத்துலையும் அங்கே அணு ஆயுதம் மீது தாக்கல் நடத்துவதற்கு அமெரிக்கா பர்மிஷன் கொடுக்குன்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்.
ஐரோப்பாவுடைய பாராளுமன்றத்தில் பெலாரஸினுடைய தேர்தல் லூகா சென்ஸ்கோ அவர்கள் வெற்றி பெற்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அது வந்து முறைப்படி தேர்தல் கிடையாது, இனி நாங்கள் பொருளாதார தடைகளை போட்டு தள்ள போகிறோம். அதற்கான ஆதரவு அலைகள் எத்தனை பேர் என்றால் 566 எம்பிஸ் வந்து ஆம் என்றும், 29 பேர் வேண்டாம் என்றும், 25 பேர் 66 பேர் வந்து I am suffering from fever unable to attend the ஓட்டிங்னு போட்டு அவங்க லீவை போட்டு போயிட்டாங்க. இப்போ 567 பேர் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டதுனால இனி ஐரோப்பா பெலாரஸ், அதாவது ரஷ்யா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெலாரஸ் மீது பொருளாதார தடையை போட போகிறாங்க. அந்த தேர்தலை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. இவ்வளோ வளைச்சி வளைச்சி பேசுகிற நீங்கள் ரொமானியாவில் தேர்தல் நடத்துனீங்களா? ரொமானியாவில் முறைப்படி தேர்தல் ஜெயிச்ச ஆளே நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு இனிமேல் தேர்தல் நடத்த முடியாமல் இழுத்தடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் வேற ஒரு நாட்டில் போய் சொல்கிறீங்க. சரி போடுங்க, எவ்வளோ இருந்தாலும் பொருளாதார தடை அப்படின்றதுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட பத்திரிகைகள் இன்று ஒரு சில செய்திகளை பார்த்துட்டு நம்ம இந்த செய்தி வீடியோ பதிவு முடிக்கலாம். சீனா அடுத்தடுத்த புதிய அறிவிப்பு கொடுக்குறாங்க. உலகின் முதல் முறையாக ஒரு ட்ரோன் நீருக்கடியிலும் செல்லும் நீருக்கு மேலேயும் செல்லும் கூடிய ட்ரோன், தவளை மாதிரி. தவளை எப்படி நீருக்கடியிலும் வாழும் மேலேயும் வாழும், முதலைகள் எப்படி நீருக்கடியிலும் வாழும் மேலேயும் வாழும், அந்த மாதிரி ஒரு ட்ரோனை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். நீருக்கடியிலையும் அப்படியே போய் தாக்கல் நடத்துமா, அதே ட்ரோன் நீருக்கு மேலேயும் போய் தாக்கல் நடத்துமா. இதெல்லாம் தைவானை ஒரு புடி பிடிப்பதற்காக தான். இன்றைக்கி ஒரு புடின்றாங்கல்ல, அது மாதிரி தைவானை அழிப்பதற்காகன்றாங்க. இந்த மாதிரியான நியூஸை கேட்டு அப்புறந்தே சீனா 2 சூரியனை தயாரிச்சிட்டாங்க, அடுத்து ஒரு சூரியன் போட்டியாக களத்தில் இறக்க போகிறாங்கன்னு அந்த ஒரு கதை வந்தது. இப்போ கடந்த 2 நாட்களாக பேட்ரி வாழ்நாளில் ரீசார்ஜ் பண்ணாத பேட்டரியை வந்து சீனா அறிமுகப்படுத்திட்டாங்கன்றாங்க. அடுத்தது மேலே ஸ்பேஸில் ஒரு 3 கிலோமீட்டர் அளவுக்கு சோலார் பேனலை நிறுவி மைக்ரோவேவ் மூலியமாக இங்கே எனர்ஜியை கடத்தி அந்த எனர்ஜி மூலியமாக மின்சாரத்தை ஃபுல்லாக கொடுக்க போகிறோன்ற மாதிரி அடுத்து சொன்னாங்க. இப்போ அடுத்து இதுவும் வந்துட்டாங்க. இது பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ன்னு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈராக்கினுடைய பாராளுமன்றத்தில் 9 வயசு குழந்தைன்னா பெண் குழந்தை, சின்ன அதை 9 வயசு அப்படின்னா எத்தனை ஒரு 6th படிக்கிற குழந்தை, 6th படிக்கிற பொண்ணு, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு கான்ட்ராவர்சியான லாவுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க ஈராக்கினுடைய பாராளுமன்றம். இவ்வளோ வளர்ந்து ஒரு சமூகத்தில் 2000 கிட்டத்தட்ட 25 வந்துட்டோம், எவ்வளோ ஒரு வளர்ந்த ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடிய காலத்தில் இன்னுமே 9 வயசு குழந்தைங்களையும் கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு சட்டத்தை இப்போ கொண்டு வந்திருப்பது என்பது உலக நாடுகள் மத்தியில் பெரிய ஒரு அதிர்வலையும் எதிர்ப்பும் வந்து கிளம்பியிருக்கிறது. அவங்க காரணம் என்னென்னா இஸ்லாமிக்னுடைய இதில் ஷரியத் சட்டப்படி தான் அதுன்ற மாதிரி ஈராக் வந்து அந்த இதை வந்து நியாயப்படுத்தி இருக்காங்க. பட் என்னதான் நியாயப்படுத்தினா கூட அது அந்த காலகட்டத்தில், அது எப்பயோ அந்த காலகட்டத்தை இப்போ கொண்டு வந்து இப்போ மேட்ச் பண்ணுறது 9 வயசு அப்படின்னும் போது அது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரில. இந்தியாவில் கூட இருந்தது, எப்பயோ இருந்தது. ஆனால் இப்போ அதை ஃபாலோ பண்ணால் அது வளர்ந்த நாகரிகம் வளர்ந்துருச்சு. பட் இன்னும் வளர வேண்டிய காலம் எங்கேயோ இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இல்லை, உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. அதே நம்ம ஜப்பான் கிட்டத்தட்ட வயதானவங்க பார்த்தோம் அப்படின்னா 60%, எவ்வளோ 20% பக்கம் 60 65 வயசுக்கு மேலே இருக்கிறாங்க. நிறைய பேர் தனிமை இது மாதிரி வாடுறதுனால தனி ஒரு சிறைச்சாலை மாதிரி உருவாக்கி அந்த சிறைச்சாலையில் ஒரு குறிப்பிட்ட நிதி 2500 எண் மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க சாப்பாடு, மருத்துவ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து இதுக்கப்புறம் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ சிறையில் அடைக்கிறாங்க. இந்த தனிமையில் வாடுகின்ற வயதான நபர்கள் இனி நீங்கள் டேரக்டாக இங்கே வந்துடலாம், சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதாவது சிறையில் அடைக்கிறாங்கன்னு தப்பாக எடுத்துக்க வேண்டாம், ஒரு வெளியிலேருந்து கஷ்டப்படுறதை விட இப்படி நீங்கள் உள்ளே வந்துடலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இரண்டு செய்தி, ஒன்று இந்தியாவுடைய செய்தியை முடிக்கிறேன். ஒன்று, ஜெய்சங்கர் அவர்கள் நேற்று வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள்கிட்டையும் அங்கே அமெரிக்கா கிட்டையும் குறிப்பாக பங்களாதேஷினுடைய சமீபத்திய நிகழ்வுகளை பற்றி பெரிய அளவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் தாக்கல் நடத்தப்படுது நான் பெரிய அளவுக்கு பேசியிருக்கேன்ற ஒன்று சொல்லியிருக்காங்க. அதே போல் ஜம்மு காஷ்மீரில் ராஜௌரி என்ற பகுதியில் மர்ம காய்ச்சல் பெரிய அளவுக்கு பரவி இருக்கிறது. இந்த மர்ம காய்ச்சலால் 17 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் பிழைக்க வழி இல்லை. நேற்று 3 பேர்த்த அவசர அவசரமாக டெஸ்டிங்காக வேற ஒரு பகுதி கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து கொஞ்சம் ரெட் ஜோன் மாதிரி, அது என்ன விதமான காய்ச்சல், அது எப்படி பரவுது என்னன்னு தெரில, ஒரு வேளை வேறு ஏதாவது டெஸ்டிங்க்கு சீனா ஏதாவது உள்ள போட்டு விட்டாங்களான்ற ஒரு சந்தேகம்லாம் எழுந்திருக்கிறதாம். அந்த அளவுக்கு இந்த மர்ம காய்ச்சல் எப்படி பரவியது என்னன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க இந்தியாவில். ஸோ மர்ம நோய் பரவிட்டு தான் இருக்குது அங்கே ஜம்மு காஷ்மீரில். நான் உங்ககிட்ட ஒரு 4 நாட்கள் முன்பு ஒரு டாப்பிக்காகவே போட்டிருந்தேன். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய 2 யூடியூபர் திடீர்னு காணாமல் போயிட்டாங்க அப்படின்னால 3 வாரத்துக்கு அப்புறம் அவங்க திடீர்னு பொது வெளியில் தோன்றிருக்காங்க. அந்த 3 வாரத்துக்கு அப்புறம் அந்த 2 யூடியூபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சோகிப் சௌத்ரி அவங்களும் எங்களை யாரோ ஒரு மர்ம நபர்கள் கடத்திட்டு போயிட்டு அடி அடி அடின்னு அடித்து மூத்திர சந்தெல்லாம் விட்டு அடி அடின்னு அடித்து இங்கே ஒரு குரூப் அங்கே ஒரு குரூப்னு மூட்டையை கட்டி 3 வாரமாக எங்களை அடித்து கடைசியில் எங்களை இப்போ தான் விட்டுருக்காங்க. எல்லாம் என்னென்னா நீங்கள் எப்படி நீங்கள் இந்தியாவை போகலான்ற மாதிரி விட்டுருக்காங்க, இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோன்ற மாதிரி மறுபடியும் வந்து அப்படியே அப்படியே அப்படியானு அது மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இது போதிய நிகழ்வு. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிருக்கீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.